Hi friends, welcome back to my channel. Evening routine vlog தான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு சின்ன vlog மாதிரி தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே Lulu Hypermarket போயிருந்தோம். ஸோ அது வந்து ஒரு சின்ன vlog மாதிரி எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஈவினிங்கில் தான் vlog எடுக்க ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் பார்த்திங்கன்னா நோம்பெல்லாம் திறந்துட்டு கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. கலந்து நோன்பு வச்சதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி குடித்ததுமே வந்து வயிறு வந்து ரொம்பவும் ஃபுல்லாகிடுச்சு. சரி, இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்குமே வந்து கொடுத்துட்டு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி, நாளைக்கு பக்ரீத்துன்றனால தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கே வந்து போகும்போது நாங்கள் அப்பப்போ போகும்போது ஆஃபரில் என்ன இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தான் பிரியாணி அரிசிலாம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இப்போ கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி ஓகே, நோன்பு திறந்துட்டு நம்ம போயிடலான்றனால கிளம்பிட்டோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் கட்லெட்டு, அதுக்கப்புறம் வந்து போண்டா தான் செஞ்சுருந்தேன். ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், பனானா, அதுக்கப்புறம் ஆப்பிள்லாம் இருந்துச்சு. டேங்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா என் பொண்ணும் என் பையனுமா வேணும் வேணும்னா, சரி நைட் டைம் ஆகிடுச்சுன்னா ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேருக்குமே கோல்டு இருக்குது. ஸோ வேணாடாமா நாளைக்கு தரேன் அப்படின்னு சரி ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து கடைக்கு தான் கிளம்பியிருந்தோம். சரி பக்கத்தில் இருக்க Lulu Hypermarket தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். இங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்திங்கன்னா மந்த்லி எப்படியாவது ஒரு ஆஃபராவது கொடுத்துருவாங்க. அதே போல் ஈது அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா அப்பொழுதுமே வந்து ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்க இதில். ஸோ இப்போ ஈது ஆஃபர்ஸ்லாம் கூடி போட்டிருந்தாங்க. செம்ம க்ரௌடு. ஏன்னா நம்ம மறுநாள் வந்து ஈதுன்றனால எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எப்பொழுதுமே வந்து வீக்லி ஒன்ஸ் இருக்கும். ஃப்ரைடே ஆனால் இருக்கும், இல்லை தேர்ஸ்டே ஃப்ரைடே அந்த டைமில் இருக்கும். ஸோ இன்றைக்கி நாளைக்கு ஈதுன்றனால ரொம்ப க்ரௌடாக தான் இருந்துச்சு. சரி பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி தான் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போயிருந்தேன். ஏன்னா நம்ம ஒன்று யோசித்து வச்சுருப்போம், அங்கே பசங்க பண்ணுற சேட்டையில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மறந்துடுவேன். அந்த மாதிரி தான் மறந்தேன் ஒரு சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா. சரி போகும்போதே வந்து இங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் எப்பவுமே வந்து ஆஃபரில் உண்டான எல்லா பொருளுமே வச்சுருப்பாங்க. ஸோ அதை நான் பார்ப்பேன். பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான என்ன பொருள் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம வாங்குவேன். ஸோ இங்கெல்லாம் வந்து நட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நான் லாஸ்ட் வீக்கே பார்த்திங்கன்னா பாதாமும் பிஸ்தா வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கேஷ்யூனா கிடைக்கவே இல்லை. சரி அதுக்கப்புறம் எடுக்கலான்னு விட்டுட்டேன் நான். ஏன்னா ஃப்ரண்ட்லேயுமே வந்து ரொம்ப விலையாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பசங்களுக்கு தேவையான சோப்பு இதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்திருந்தேன். என் பசங்க ரெண்டு பேரும் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மெஹந்தி இல்லைனா எப்படி ரம்ஜானே ஃபுல்ஃபில் ஆகாதே, கொஞ்சமாவது வைக்கணுன்றனால மெஹந்தியுமே கிடச்சிச்சு. மெஹந்தியுமே எடுத்துட்டேன். எப்பொழுதுமே Lulu Hypermarket வந்தால் இந்த கிச்சன் சைட் கிட்டே வராமல் இருக்கவே மாட்டேன்.
எப்பவுமே நான் வந்து பார்த்த பொருள் எதுவுமே வாங்க மாட்டேன். மோஸ்ட்லி வந்து சும்மா பார்த்து ரசிக்கிறதுக்காக, ஒரு பொழுதுபோக்குக்காக தான் எல்லாம் பார்ப்பேன். ஏன்னா நம்ம ஊராக இருந்தால் எல்லா பொருளுமே வாங்கிக்கலாம். இங்கே வந்து எல்லா பொருளுமே வந்து பார்க்குறதெல்லாம் வாங்க முடியாது. ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம இங்கே இருக்க போகிறது, என்றைக்கா இருந்தாலும் ஊருக்கு போய் செட்டில் ஆக போகிறது தான். பட் இருந்தாலும் வந்து ஆஃபரில் இருக்கும்போது பார்ப்பேன் இங்கே பொருட்கள்லாம். பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டேன். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. கப்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 12 ரியாலு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஸ்டோர் கண்டெய்னர் அதுவுமே 12 போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் வந்து ரைஸ் இல்லை வீட்டுக்கு. போன வாட்டி வந்து பிரியாணி ரைஸ் தான் ஆஃபரில் இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தோம். ஸோ சாப்பாட்டு அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. சரி வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம வரோம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இங்கே வந்து நாங்கள் தஞ்சாவூர் பொன்னி தான் வாங்குவோம். இங்கெல்லாம் வந்து ஒரு சில சோனா மசூரி வாங்குவாங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா அது பிடிக்காது. இது வந்து நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா மெலிசாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நெய் டப்பாவுமே வாங்கியிருந்தேன். நான் வந்து மோஸ்ட்லி இந்த ஆர்கேஜி தான் வாங்குவேன். நல்லாயிருக்கும், வாசனையுமே நல்லாயிருக்கும் அந்த இது. அதுக்கப்புறம் என் பசங்களுமே பார்த்திங்கன்னா எப்படா கீழே இறக்கி விடுவீங்க என்ன அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. இருந்தாலும் கடகடகடன்னு எல்லா பொருளுமே நான் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம மட்டன் வாங்கிடலாம். ஏன்னா வந்து மட்டன் சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. நாளைக்கு ஈதுன்றனால எல்லாருமே நான்வெஜ் எப்படி இருந்தாலும் சமைப்போம்ல. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குது. ஸோ அந்த க்ரௌடில் போய் எப்படிடா நின்று வாங்குறதுன்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா போய் நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் எப்படியோ வந்து ரெண்டு பேர் கிளம்பிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் நம்ம மட்டன் வாங்கிடலான்னு சொல்லிட்டு இந்தியன் மட்டன் தான் இங்கே. இங்கே எந்த பீஸ் வேணுமோ அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்தோன்னா அது வெயிட்டு போட்டு அந்த வெயிட்டுக்கு உண்டான பில்லு போட்டுட்டு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு எந்த பீஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா மான் கறி அது அந்த செக்ஷனு. அதுக்கப்புறம் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. என்னோடய ஹஸ்பண்டுமே நான் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் அதுக்குள்ளே போய் வெஜிடபிள் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தான் பசங்களை வந்து ட்ராலியில் வச்சு கூப்பிட்டு போயிருந்தேன். ஒரு வழி ஆக்கிட்டாங்க என்ன. ஏன்னா வந்து அவங்க டேடி கூட வந்தாங்கன்னா சைலண்ட்டாக வருவாங்க. பட் நான் போனேன்னா இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி எப்பவுமே லுலு வந்தால் இந்த செக்ஷன் இந்த சைடு கிராஸ் பண்ணி போனோமே நல்லா வாசனையாக இருக்கும். சேலட் ஐட்டம் இங்கெல்லாம் வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து எல்லாமே, அதாவது நம்ம ஹோட்டலில் எப்படி வாங்குவோமோ அதேமாரி சாப்பாடு குழம்பு எல்லாமே கிடைக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாவு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். செம்ம க்ரௌடுங்க அன்றைக்கி. இந்த சைடு பார்த்திங்கன்னா சூப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா வந்து டைம் இல்லை, பர்ச்சேஸ் பண்ண வரவங்க பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் வந்து எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. மீன் குழம்பு, நம்ம ஊர் சமையல் எல்லாமே இருக்கும் இங்கே மோஸ்ட்லி.
வேணுன்ற அளவு எடை போட்டு வாங்கிப்பாங்க. இப்போது ஒரு பாக்ஸ் கணக்கு தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிப்பாங்க இங்கே. அதுக்கப்புறம் வந்து சரி கொத்தமல்லி புதினாலாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். எப்பொழுதுமே எனக்கு இங்கே வந்தால் கொத்தமல்லி புதினா வந்து கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஏன்னா நம்ம ஊர்லலாம் வந்து கண்ணை மூடிட்டே வாங்கிடலாம். ஆனால் இங்கே வந்து கொத்தமல்லி புதினாவுமே வந்து கொத்தமல்லியுமே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்த்து வாங்கணும். ஃபஸ்ட் டைம்லாம் நான் வந்தப்போலாம் வந்து கொத்தமல்லி தெரியாமல் வேறு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எப்படியுமே கையில் வச்சுட்டு ஸ்மெல் பண்ணி பார்ப்பேன், ஸ்மெல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து வாங்குவேன். ஸோ இங்கே நம்ம வந்து எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எடை போட்டு அவங்க பில் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி புதினாவும் எடுத்துட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கும்போது பார்க்கவே மாட்டோம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி எவ்வளோ ரேட்டில் விற்கிறாங்க. எல்லாமே வாங்கிட்டு ஒன்று ஒன்றா என் பசங்களை அங்கே நிற்க வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். அப்படி இருந்துட்டும் என் பையன் அங்கேருந்து கத்திட்டே இருந்தாம்மா, என்னை கீழே இறக்கி விடு அப்படின்னு. இருடா இருடா டேடி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி கொடுத்துட்டு ஒன்று ஒன்றா பில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயமே இல்லை. லாஸ்ட் டைம் வரும்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஆஃபரில் இருந்துச்சு, 1 ரியால் இருந்துச்சு, அதனால் வாங்கினோம். இங்கேயும் நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா மழையெல்லாம் அடிச்சிச்சின்னா வந்து அவ்வளோ வெங்காயம் வரத்து இருக்காதுல்ல. ஸோ அதனால் வந்து இங்கே விலை ஏற்றிடுவாங்க. அதே மாதிரி வெளிநாடு வெங்காயமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம ஊர் காரம் வராது அந்த வெங்காயம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா வெஜிடபிள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டேன். ரெண்டு பேருமே வந்து அடம், கீழே இறக்கி விட்டேன்னு வந்து சொன்னோம்ல, இறக்கி விட்டேன்னா எப்படா போய் எடுத்துகிட்டு வரணுமோன்னு சொல்லி போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரே ஆர்கியூமெண்ட்டு அவங்க டேடி கிட்ட, இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க டேடி இப்போல்லாம் நைட் டைமில் சாப்பிடக்கூடாது, டைஜஷன் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நானும் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பில் போட்டுமே வச்சுட்டேன். நம்ம எந்த அளவுக்கு வந்து எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பில் போட்டு அவங்க கொடுப்பாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு வாங்குறதா இருந்தால் 1 கிலோ 2 கிலோ வாங்கணும்ல. ஸோ அதனால் இங்கே வந்து நம்ம எவ்வளோ எடுத்து கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க பில் போட்டு கொடுத்துருவாங்க. ஃபைனலாக வெஜிடபிள்ஸுமே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு எண்ணெய் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எப்படியுமே கடைக்கு வந்தாங்க பசங்களை வச்சுட்டு ஒரு சில பொருள் நான் மறந்தே போயிடுவேன். வாங்க வந்தது ஒன்று, வாங்கிட்டு போகிறது ஒன்றா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கிராஸ் பண்ணும்போது நம்ம ஊர் ஸ்வீட் இருந்துச்சு. எனக்கு ஜிலேபியெல்லாம் இந்த மாதிரி நல்லா என்ன சொல்கிறது, அந்த ஜீரா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். ஃபைனலி பார்த்தோன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பில் போட கிளம்பிட்டாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயையோ 2-3 பொருள் எடுக்கலையே அப்படின்னு வேக வேகமாக வந்து எடுத்துகிட்டு போனேன். பசங்களை வச்சுட்டு வந்து நான் வீட்டிலேருந்து யோசிச்சுட்டே வருவேன், இது வாங்கணும் அது வாங்கணும்னு. ஆனால் ஃபைனலாக மறந்துடுவேன். சரி இந்த டைம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஒவ்வொரு செக்ஷனாக எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு தேடி தேடி எல்லாமே எடுத்துட்டேன். கண்டென்ஸ் மில்க்கு தேவைப்பட்டுச்சு. நான் பாயசம் ஸ்வீட்லாம் செய்கிறதா இருந்தால் மோஸ்ட்லி அது யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் ஸ்டாக் எடுத்திருந்தேன். இது வந்து குழம்பு பிரியாணி இது எல்லாத்துக்கும் போடலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ அதுவுமே எடுத்திருந்தேன். நான் சேமியா கூட இது யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும் இது. சம்டைம் நம்ம சூப்பெல்லாம் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக போட்டால் கூட அதில் நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்போட ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். எல்லாமே எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஞாபகம் வந்துச்சு. சரி மிளகாய்த்தூளுமே எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு ஃபைனலாக பில் என்னோடய ஹஸ்பண்ட் பில் போட்டு ஃபைனலாக முடிக்க போகிறாங்க. கரெக்டாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். ஒரு வழியாக எல்லாமே வாங்கியாச்சு, வீட்டுக்குமே கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனதுமே எல்லாமே எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சா தான் பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மறுநாள்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்னா டைம் ஓடி போயிடும், எடுத்து வைக்க முடியாது. ஸோ வந்ததுமே எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம்னு எடுத்து வச்சுட்டேன். இதுதான் வாங்கியிருந்தேன் தஞ்சாவூர் பொன்னி. இங்கே வந்து 5 கிலோ 10 கிலோ இதுலேருந்துலாம் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் 5 5 கிலோ தான் வாங்குவோம். சரி எதுக்கு நம்ம அப்பப்போ தான் வாங்குகிறோம் 2 வீக்ஸ்க்குன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் ஆல்ரெடி இருந்துச்சு. சரி முடிய போகிற ஸ்டேஜ் ஆகிடுச்சின்னு தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய், சோம்பு, தேங்காய், மிளகாய்த்தூள் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். கண்டென்ஸ் மில்க்கு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி சொல்லியிருந்தேன்ல, முந்திரி லாஸ்ட் டைம் வாங்கலை, ஆஃபரில் இப்போ இந்த வாட்டி இருந்தனால வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பிஸ்கெட்டு, சிக்கன் ஸ்டாக்ஸு எதுவுமே என்னோடய பசங்க பார்த்திங்கன்னா இந்த டைஜஸ்டிவ் பிஸ்கெட் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சோப்பு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மெஹந்தி, கொத்தமல்லி, புதினா, முருங்கைக்காய் இதெல்லாமே வந்து இப்போயே கவர் தாங்க பார்க்கறதுக்கு பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து 1 2 பொருள் தான் வச்சுருப்போம். ஏன்னா வந்து இங்கே டஸ்ட்பின் கவர் யூஸ் பண்ணுன்றதுக்காக நிறைய கவர்ஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இஞ்சி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வாங்கினேன். எப்படியுமே நாங்கள் டீ, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோன்னு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி வெங்காயம் இருந்துச்சு. அந்த வெங்காயம்லாம் பழைய வெங்காயம்லாம் எடுத்து போட்டு புது வெங்காயம்லாம் மேலே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காலாம் கட் பண்ணி அதில் வச்சுட்டு கொத்தமல்லி புதினாவுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா மறுநாளாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியாதுன்றனால அதுவுமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். என் பையனுமே ஹெல்ப் பண்ணுறேன்னா ஓகே இப்போ ஹெல்ப் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே உட்கார வச்சு எல்லாமே கொத்தமல்லி புதினாலாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சியுமே வந்து எல்லாமே கட் பண்ணிவிட்டு நாளைக்கு தேவையான இஞ்சி பூண்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு அதுவுமே கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா எப்பவுமே நான் பிரியாணிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்பேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா அந்த பிரியாணி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே பாக்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். நான் கழுகலை, அதாவது கழுகி நம்ம வச்சோன்னா ஒரு மாதிரி கலர் மாறிடுதுன்றனால அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஃபைனலாக இருக்கிற சாமான்லாம் கழுகுனதுக்கப்புறம் வந்து தூங்க போனால் தான் எனக்கு தூங்கின மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே போட்டுட்டு போயிட்டா இங்கே கல்ஃபு கண்ட்ரிலாம் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். ஸோ எப்போ க்ளீனாக வைக்கணுன்றதுனால எல்லாமே க்ளீனாக கழுகி வச்சுட்டேங்க. ஃபைனலாக முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.